chicken gravy. அதுக்கு தேவையான பொருளை பார்த்துடலாமா? ஒரு கடாயில் மூணு டேபிள் ஸ்பூன் எண்ணெய், அது கூட ரெண்டு சின்ன பட்டை, ரெண்டு கிராம்பு, ரெண்டு பிரியாணி இலையை சேர்த்து கொஞ்சம் காய விட்டுக்கலாம். அது கூட ஒரு கடல் பாசியும் சேர்த்து காய விட்டுக்கலாம். அதுக்கப்புறம் டீஸ்பூன் சோம்பு, கொஞ்சோண்டு கருவேப்பிலை, நூறு சின்ன வெங்காயம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுக்கலாம். வெங்காயம் வதங்கின கையோட ஒன்றரை டீஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். இஞ்சி பூண்டு டேஸ்ட் பச்சை வாடை போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கலாம். இஞ்சி பூண்டு பேஸ்டோட பச்சை வாடை போனதுக்கப்புறம் சின்ன தக்காளியாக இருந்தால் மூணு, பெரிய தக்காளியாக இருந்தால் ரெண்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். தக்காளியோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் வதக்கிக்கலாம். அதுக்கப்புறம் ரெண்டு table spoon chicken masala powder சேர்த்துக்கலாம். அது கூட ஒரு டேபிள் ஸ்பூன் மல்லித்தூள். இது ரெண்டையும் சேர்த்து நல்லா கிளறி விட்டுக்கலாம். எண்ணெய் திரிஞ்சு வந்ததுக்கு அப்புறம் இது கூட அரை கிலோ சிக்கனை ஆட் பண்ணிக்கலாம். சிக்கன் போட்ட கையோட தேவையான அளவு உப்பையும் சேர்த்து கிண்டி விட்டுக்கலாம். இது எல்லாத்தையும் சேர்த்து சிக்கன் வேகிற அளவுக்கு தேவையான தண்ணியை ஊற்றி கொதிக்க வச்சுக்கலாம். இது ஒரு பத்து நிமிஷம் மட்டும் கொதிக்க வச்சா போதும். நம்மளுக்கு தேவையான chicken gravy ரெடி ஆயிடும். இது போல யூஸ்ஃபுல்லான வீடியோஸை பார்க்க Yogasree Vlogs follow பண்ணிக்கோங்க. அது கூட மறக்காம வீடியோவை லைக் பண்ணிக்கோங்க, ஷேர் பண்ணிக்கோங்க அண்ட் கமெண்ட் பாக்ஸ்ல உங்களோட கமெண்ட் என்னன்னு சொல்லிடுங்க. Thank you.